என்னங்க டாக்டர் ஐயா இப்படி சொல்றாரேன்னு பத்திரிகையாளர் ஒரு ஒரு கேள்வி கேட்ட உடனேவே பதறி போயிட்டாரு நம்ம முதலமைச்சர். வெளிநாட்டு சுற்றுலா எல்லாம் ஆஹ் வெளிநாட்டு முதலீடு ஈர்ப்பை எல்லாம் முடிச்சுக்கிட்டு நாடு திரும்பின முதலமைச்சர் கிட்ட ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க. உடனே முதலமைச்சருடைய முகமெல்லாம் ஜூம் பண்ணி பாருங்க, வேர்த்தே போயிடுச்சு. என்னங்க நீங்க வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்தீங்க, இருபது நாள் பயணம் எல்லாம் சொன்னீங்க, அங்க மிதிவண்டி எல்லாம் ஓட்டி பார்த்தீங்க, ஆனா முதலீடு என்னமோ ஏழாயிரம் கோடி தானே சொல்றீங்க. இதை மருத்துவர் ஐயா அவர்கள் கடுமையா கண்டிக்கிறாருங்க. இது முற்றிலும் தோல்வின்னு சொல்றாருங்க. ஆந்திராவில தெலுங்கானாவிலெல்லாம் இருபத்தையாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்த்து வருகின்ற போது நீங்க இருபது நாளா வெளிநாட்டுல போயிட்டு வந்தோம் ஏழாயிரம் கோடி தானா? அதுவும் ஆந்திரா தெலுங்கானாவை விட தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஹியூமன் ரிசோர்ஸ் அத்தனையும் அதிகமாச்சு. இங்க தொழில் முனைவோருக்கான வாய்ப்பு அத்தனையும் அதிகமாச்சு. என்னங்க தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு கோட்டையை விட்டுட்டீங்களே, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரியை எல்லாம் வாய்ப்பை எல்லாம் விட்டுட்டீங்களே அப்படி என்கின்ற ரீதியில கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. உடனே மு க ஸ்டாலின் அவர்கள், இல்ல இல்ல அதெல்லாம் அரசியல் உள்நோக்கம் கொண்டது. என்ன உள்நோக்கம் கொண்டது, வெளிநோக்கம் கொண்டது? இங்க ஏழாயிரம் கோடி தான் முதலீடுன்னு சொல்றீங்க, அது எத்தனை கோடி வரப்போகுதுன்றது தெரியல. அங்க இருபத்தஞ்சாயிரம் கோடி எல்லாம் வந்திருக்குதானே, நீங்க இருபது நாளா பயணம் மேற்கொண்டும் ஏழாயிரம் கோடி தான் கொண்டு வந்திருக்கிறீங்கன்னா அப்ப இது திறமையில்லாத அரசா என்கின்ற கேள்வி வருதா இல்லையா? ஆனா எனக்கு ஒரு சந்தேகங்க, உங்களுடைய உறவினர்கள் எல்லாம் வெளிநாட்டுல போய் முதலீடு பண்றாங்க, ஏன் இங்கேயே முதலீடு பண்றாங்க? என்ன இங்கேயே முதலீடு பண்றாங்க? Sun network, Sun T V, Surya T V, Gemini டிவின்னு போட்டு சன்ரைசர் ஹைதராபாத் எல்லாம் வாங்கி பல்லாயிரம் கோடி, நீங்க சொன்னீங்களா ஏழாயிரம் கோடி, அதெல்லாம் விட அதை விடலாம் தாண்டி நீங்க இருபது நாள் இப்போ கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல போய் கொண்டு வந்தீங்களா ஏழாயிரம் கோடி, அதை விடலாம் தாண்டி அவர்கள் தமிழ்நாட்டுல ஏதாவது தொழிலை தொடங்கி ஏதாவது வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தலாம். அதை விட்டுட்டு பொழுதுபோக்கு சாதனங்களை மட்டும் செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் இதுக்குள்ளாரே முடக்கிடணும், அவங்கெல்லாம் சிந்திக்கவே வைக்கக்கூடாது அப்படி என்கின்ற சிந்தனையில அவர்கள் இருக்கிறாங்களா? ஒரு நூறு கோடிக்கு ஒரு படத்தை எடுப்போமா, அதை ஒரு பப்ளிசிட்டி பண்றதுக்கு ஏதாவது பெரும்பான்மை சமுதாயங்களை மோத விடுவோமா, பரபரப்பை ஏற்படுத்துவோமா, ரெண்டு அல்ல கையை விட்டு பேச விடுவோமா, அதுல ஒரு இரநூறு கோடியை சம்பாதிப்போமான்னு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களான்னு தெரியலையே. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வாரிசுதாரரின் குடும்பத்தாருடைய சொத்துல நூத்துல அரை சதவீதம் இருக்குமாங்க இந்த ஏழாயிரம் கோடி. இந்த ஏழாயிரம் கோடி முதலீட கொண்டு வரத்துக்கா தமிழ்நாட்டு பரபரப்பான சூழ்நிலை எல்லாம் கடந்து எவ்வளவு முக்கியமான விஷயம் எல்லாம் நடந்துச்சு, கார் ரேஸ் நடந்துச்சு, அதை கூட கண்டுக்காம வெளிநாடு வேற போயிட்டு வந்திருக்கிறீங்க. என்னங்க ஒரு முதலமைச்சர் போயிட்டாரே என்பதற்காகவாவது குறைந்தபட்சம் ஆந்திரால இருபத்தி ஐயாயிரம் கோடி வந்திருக்கா, நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் கோடி வர்றது இல்லையா? தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குமா இல்லையா? இதை குறித்து கேள்வி கேட்டா உள்நோக்கம் இருக்கு, வெளிநோக்கம் இருக்கு, சைடு நோக்கம் இருக்கு.